எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடிங்கின பொன்னாங்கண்ணி கீரை தான். இன்றைக்கு இந்த கீரையில் நான் வரை செய்திருக்கிறேன். இந்த வரை நான் எப்படி செய்திருக்கிறேன்றதை பதிவிட்டிருக்கிறேன். இந்த கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குது. கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. அடிக்கடி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சமைத்து கொடுக்கலாம். இந்த கீரையை பச்சையாக சம்பளம் செய்து சாப்பிடலாம். இவ்வாறு செய்து சாப்பிட உங்களுக்கு விருப்பம் இல்லைண்டா பருப்போட சேர்த்து சமைக்கலாம். இல்லைண்டா சிவப்பு பச்சரிசியோட கஞ்சி காய்ச்சி பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்களாண்டாலும் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரையும் வல்லாரையும் சேர்த்து கஞ்சி செய்முறை பார்க்க விருப்பம்ண்டா நான் ஏற்கனவே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த கீரையில் மச்சம் சேர்த்து உங்களுக்கு வர செய்கிறது விருப்பம்ண்டா முட்டை அல்லது சின்ன இறால் கருவாடு, மாசி கருவாடு சேர்த்து வர செய்தீங்களாண்டாலும் அந்த வரையும் நல்ல சுவையாக இருக்கும்.